அவர் எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமாம். கரங்களை தட்டி ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும், வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும். திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. அவர் எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமாம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். அவர் என் சங்கீதமானவர். நீரே என் கோட்டையும் என் அரணும் என் தஞ்சமும் என் புகலிடமானவர் என்று தாவீது சொன்னது போல ஆண்டவரே, நாங்களும் அவ்வண்ணமாய் சொல்லுகிறோம். ஜீவனின் அதிபதியான என் இயேசுவை நாங்கள் ஜீவிய காலமெல்லாம் நாங்கள் வாழ்த்தும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த வார்த்தையின்படி என் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கணும்பா. என் பிள்ளைகள் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகக்கூடாதுப்பா. மாறாக சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். நீ சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை குப்பையிலிருந்து நீர் உயர்த்தி ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர செய்கிற கர்த்தர் அல்லவா நீங்க. ஜனத்தை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஏசாமி. இந்த 8வது மாதத்தில் ஏசப்பா, இப்படி பிள்ளையுடைய வாழ்க்கையில இனி ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக ராஜா. ஒரு பிள்ளைகள் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்து விடாதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, உம்மை நோக்கி காத்திருக்கிறதான பிள்ளையுடைய வாழ்விலே ஒரு அற்புதத்தை செய்துவிட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்.